அர்ஜுனா, உனது சபதத்தை கைவிடு. உன்னால் ஜெயத்ரதனை நிச்சயம் அடைய இயலாது.
என் பாதை விட்டு விலகுங்கள் குருதேவரே. என் சபதம் முடிக்கும் பணிக்கு எவரிடையில் வந்தாலும் அவர்கள் அனைவரையும் சாம்பலாக்குவேன். என் மகனது மரண வேதனை இன்று அர்ஜுனன் அம்புகளில் தீயாய் தெறிக்கும். வெளிப்படும் அஸ்திரம் ஒவ்வொன்றும் என் புதல்வன் அபிமன்யுவே.
இன்று ஜெயத்ரதனை அடைவதென்பது இயலாது அன்பு விஜயா. சூரியன் அஸ்தமனம் ஆவதற்கு சில நாழிகைகளே மீதமுள்ளது. ஜெயத்ரதன் மறைந்திருக்கும் இடத்தினை நெருங்குவதற்கு உன்னால் முடியாது அர்ஜுனா. இன்னும் சிறிது நேரத்தில் சூரியன் அஸ்தமனமாகும். அதற்குப் பிறகு நீ தேடும் ஜெயத்ரதன் நீ உன் சபதத்தை நிறைவேற்றும் அழகினைக் காண உனக்கெதிராக உன் முன் தோன்றுவான்.
சூரியன் மறைய சிறிது நாழிகையே மீதமுள்ளது. அதன் பிறகு அந்த அர்ஜுனனுக்கான சிதை தீயை நானே என் இருகரம் கொண்டு மூட்டுவேன். வீரர்களே, சூரிய நாராயணன்.